வீடியோகிராஃபி பண்ணுறது ஃபோன் எந்த அளவுக்கு நொறுக்குவானா? கீ இங்கே இருக்கு, டோர் லாக் ஆயிருக்கு.
தென்கிழக்கு தேன் சிட்டு செம்பருத்தி பூ மொட்டு செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட. எத்தனையோ காலம் வாராத வானவில் வந்தது போலி பேச, உச்சியில நீந்தும் ஆகாச மீனென துள்ளிடுதே உன் ஆசை. மழை அடிக்கும் ஓஞ்சிரிப்பில் செடி முளைக்கும் நான் பூவாக, வெயில் அடிக்கும் நாள் வரைக்கும் கொடை பிடிப்பேன் உன் தாயாக. நீ நீ சொல்லும் கதை நான் நான் கேட்கும் வர நாமாவும் மாய பறவைகளே.
Hello guys, welcome to Mister Vlog and welcome to Munnar. Munnar பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரி ஆகிட்டோம். ஸோ இந்த சீனரி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்குங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டீ எஸ்டேட் இருக்கா, அந்த டீ எஸ்டேட்டு அப்படியே திரும்பி பார்த்தா அந்த பைன் ட்ரீஸ் சம்திங், இது பைன் ட்ரீஸ் தாங்களா? பைன் ட்ரீஸ் இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேற லெவலில் இருக்குது. இந்த க்ளவுடு பாருங்க வேற லெவலில் இருக்கும். ஏன்னா சன்ரைஸ் அந்த ஆப்போசிட்ல ஆயிட்டு இருக்கு. இவ்வளோ சுற்றியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேச்சுரல் பியூட்டியே பார்த்தீங்க அப்படின்னா அருமையாக இருக்குது. வேற லெவலில் ஒரு ஃபீல். ஓ இங்கே பாருங்க. பா, நான் ரொம்ப நாள் கழிச்சு நானும் ட்ராவல் பண்ணுறேன்னா செம்ம எக்ஸைட்மெண்ட் வேற. அதனால வேற லெவலில் இருக்கு. ஓ இங்கே வேற அப்படியே இந்த லைட்டாக அந்த மைனூட்டாக அந்த லைட்டாக தண்ணி அப்படியே சல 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 சலன்னு வர சவுண்டுக்கு அதுக்கும் வேற லெவலில் இருக்குது. இந்த இடத்த மட்டும் கேம்ப் ஃபயர் போட்டோம்னா அருமையாக இருக்கும்டா. அருமையான ஒரு பீஸ். இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹெவனில் என்ட்ரான மாதிரி ஒரு ஃபீலு. ஏன்னா அந்த மிஸ்ட்டு இதுக்கு முன்னாடி மிஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருந்துச்சு மிஸ்ட்டு ஃபுல்லாக. ஏய் இப்படியே மட்டும் நீ சுத்திட்டுன்னு வச்சுக்கோ கல்றா. மொதல் சம்பவம் காருக்குள்ள கீ லாக் ஆயிருச்சு. மொதல் சம்பவம் காருக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா கீ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், கீ இங்கே இருக்கு, டோர் லாக் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுறோம். பார்த்தா ஹெவனுக்குள்ளே ஸ்டார்ட் ஆயிடுச்சுனோ ஹெல்லுக்குள்ளே போயிட்டோம்.
செம்மையாக இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் நின்று இருந்தோம்ல அதே பிளேஸ் தான். அதுக்குள்ளே கார் கீ லாக் ஆயிடுச்சுன்னு அங்கே பார்த்துட்டு இருந்தோம். பா செம்மையாக இருக்குது பிளேஸ்.
இதுல யூடியூப்ல கெட்ஸு how to unlock.
Pass, நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
அவ்வளோதாங்க. ஒரு 3 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் கடைசியில் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு. ஏ அவ்வளோதான், கிட்ட போயிருச்சு, இழுத்துக்கோ. காய்ஸ் ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா காரு அது எதையும் பண்ணி கடைசியில் கண்ணாடி கழட்டி தான்.
WhatsApp 7907.
டீ காப்பி, டீ காப்பியா?
தர்சனே கொஞ்சம் நகரு. ஓ இந்த கண்ணாடி கழட்டி அதுக்கப்புறம் காரை ஓப்பன் பண்ணி கிளம்பியாச்சு.
சாப்பிட்டுருவோமா?
உனக்கு என்ன ஆனாலும் சோறு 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 அது மட்டும் தான்டா.
இருக்குண்ணே, அப்படியே கேட்டு போ.
காய்ஸ் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 o'clock, 9 o'clock, 9 o'clock பக்கமாக ஆகிட்டு இருக்கு. நம்ம மூணாருக்கு பக்கமாக வந்துட்டோம். மூணாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறையா சம்பவங்கள் காலையிலேருந்து நல்ல ஒரு வைப்பாக போயிட்டு இருக்கு. அப்படின்னு வாய வச்சானுங்க, நாசமாக போச்சு. அந்த கண்ணாடி காரு கண்ணாடி கையில கழட்டி தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. காய்ஸ் மூணாருக்குள்ள என்ட்ரு ஆயாச்சு.
லெஃப்டா?
No no no, இதான் மூணாருக்குள்ள என்டர் ஆகுறோம்.
super super.
மூணாருக்கு எத்தனை மணிக்கு என்டர் ஆகிறோம்?
டீயை போட்டு போயிருமாண்ணே.
ஒரு அடா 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 அடா, கேரளா கேரளா தான்ப்பா. வண்டி பா எல்லா ஜீப்பையும் அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. வாரு எனக்கு டவுட்டு, இந்த ரெண்டு ரோடு இங்க ஒன்று இது ஒன்று. இந்த ரோடு கூகுள் மேப் காட்டுது இந்த இடத்த ரோடு போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ரோடே இல்லை. எங்க போறது? படிக்கட்ட ரோடுன்னு காட்டுதா இல்ல எதை ரோடுன்னு காட்டுதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. நேரா போ.
மேல ஒருத்தர் வீட்டுக்கு போகணும்.
டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10, 10:30 பக்கம் ஆயிருச்சு. முன்னாடி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
இண்டிகா பாரு எப்படி பண்ணி வச்சிருக்காங்க.
அந்த அண்ணா தான் பார்த்தீங்க அப்படின்னா இங்க குளிக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஆறு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு.
சுத்து பாரு, அளவில் பாத்தியா?
ஸோ ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம்
பெட்ரோல் இருக்காது, அடிக்குமா?
கிளம்பி சுத்த போகலாம்.
அடிக்கணும் தான்.
அப்படியே காருங்க பார்க் பண்ணிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ குளிக்கிறதுக்கு இங்கே தான் எங்கேயோ ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பா செம்மையாக இருக்குல்ல, நல்லா இருக்கு, எனக்கு நல்லா இருக்குடா. போடா மயிறு.
அவ்வளோதாங்க, அப்படியே குளிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம். ஏதோ ஒரு ஓட மாதிரி சின்னதாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அங்கே போயிட்டு ஒன்று குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தெரில, வந்ததுலேருந்து லைட்டாக யானை பார்க்கும்போது ஜாலியாக வைப்பு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பேட் வைப்பாக போயிட்டுருக்கு. வண்டி காரில் சாவி மாட்டி அதை உடச்சி கண்ணாடியை கழட்டி எடுத்து அதை பண்ணி இதை பண்ணி கடைசியில் இப்போ 10:30 மணி ஆயிடுச்சு. பாதி தூரம் சுற்றி பார்க்க வேண்டியது. நெக்ஸ்ட்டு ஓட. ஏய் என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க? இதுதான் எங்கள் ஊரில் ஓடையம்மாடா. ஏய் ஆனால் தண்ணிங்க நல்லா ஊத்துற சவுண்டு வருதுடா. அதாவது கேரளாவில் இது பேர் தான் ஆறு போல். ஆறு இருக்குது, போய் வாங்க குளிக்க போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தார். நாங்கள் ஓட பெருசாக இருக்கும் போல், ப்ரைவேட்டாக இருக்கும் போல், போய் குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி ஆசை ஆசையாக வந்தால் அதை காட்டிடுறேன். இதில் ஒன்றுன்னு விட்டார், மனசே வெறுத்து போச்சு. அவ்வளோதான், அப்படியே கிளம்பிட்டு அப்புறம் சரி என்ன பண்ணுறது, வந்தாச்சு, இதில் குளிச்சுதான் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு நெக்ஸ்ட்டு சுற்றலான்னு கிளம்பியிருக்கோம். வாங்க ஏதாவது நல்லா இருக்கும் சொல்லிட்டு. ஏன்னா தெரில, காலையில் அந்த கார் லாக் ஆனதுல கொஞ்சம் அப்படியே பேட் வைப்பாக போயிட்டுருக்கு எல்லாத்துக்கும். எங்கே போய் முடியும்னு பார்ப்போம்.
பண்ணேன் 100% my mistake அப்படின்னு.
இல்லை, இந்த டோரை கழட்டி
அந்த நேரம்
இந்த பீடிங், இந்த டோர், இது டோர் பேடு, இதை மட்டும் கழட்டி இந்த பீடிங் எடுத்து
ஈஸியாக போட்டுடலாம்.
எடு, அந்த ஸ்பேனர் எடுத்து திருப்பி
இருந்து அடிக்குது. சரி இதுக்கு மேலே சாப்பிட போல ஒழுங்கு மரியாதையான்னு போனால் வண்டி நிறுத்துறதுக்கு ஒரு இடம் கிடைக்க மாட்டேங்குது. கார் அங்கே போட்டு அப்படியே கிளம்பி மந்தி பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம்லாம். ஸோ அல்புகாரின்னு சொல்லிட்டு இங்கே தான் மந்தி பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வந்திருக்கோம். பார்ப்போம். ஹோட்டல் ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கு. பில்லு எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரியும். This the menu. நாங்கள் சொல்லிக்கிறது வந்து
ஆனால் கரெக்டு தானே?
சிக்கன் மந்தியா சொன்னீங்க இப்போ
சண்டையா வந்து.
250 ரூபா. காய்ஸ் மந்தி பிரியாணி I think நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்.
காய்ஸ் அவ்வளோதான், ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு மந்தி பிரியாணி ஃபுல்லாக காலி பண்ணி இதை நொறுக்கி வச்சு விட்டாங்க. நொறுக்கி போட்டு அப்படியே ஒரு மின்ட் ஜூஸ் மட்டும் ஒன்று சொல்லியிருக்கு. சரி, அப்படியே பொழியணும். ஒரு சிக்கன் மந்தி ஃபுல் வந்து 750 ரூபா, மின்ட்டு லைம் 4 40 40 ரூபா, 160 ரூபா, மொத்தம் 910 ரூபா. GST 45 ரூபா. நம்ம சாப்பிட்டதுக்கு ஒரு மின்ட் ஜூஸ்க்கான காசை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறோம் ஃப்ரீயாக. அவ்வளோதாங்க, மந்தி பிரியாணி சாப்பிட்டு அந்த உடஞ்சி போன கண்ணாடி மாத்திரக்கோசரம் கிளம்பி போயிட்டு இருக்கோம். ஏதோ இதை உடச்சி தான் நாங்கள் காரே ஓப்பன் பண்ணோம்.
பேலன்ஸ் டிசி.
நீ சொல்லும் கதை நான் கேட்கும் வர நாமாவும் மாய பறவைகளே. தென்கிழக்கு தேன் சிட்டு செம்பருத்தி பூ முட்டு செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட.
பா சீனரி செம்மையாக இருக்குங்க. ஏதோ ஹெவனில் இருக்க மாதிரி. ஏதோ அச்சா பா செம்மையாக இருக்குது. அப்படியே மிஸ்ட் அப்படியே கீழே இறங்கிட்டே இருக்குது, டவுன் ஆகிட்டு இருக்கு. ஆனால் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2:30 தான் ஆகிட்டு இருக்கு. 2:30க்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு லுக்கு. பா ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டீ எஸ்டேட்டாக தான் இருக்குது. டீ பிளான்ஸாக வச்சுட்டு அப்படியே ரொம்ப பச்சை பசேன்னு ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷன் ஃபுல்லாகவே அந்த மரம் மாதிரி இருக்கிறது ஒரு மாதிரி ஒரு ஃபீல் தரும். இந்த மாதிரி மரமாக இருந்துச்சுன்னா கூட ஒரு ஃபீல் தரும். ஆனால் மரமே இல்லாமல் வெறும் டீ பிளான்ஸாக அப்படியே அப்படியே ஏதோ போத்தி விட்ட மாதிரி இருக்குது. பா வியூ பாயிண்ட் அந்த அளவுக்கு இருக்குது.
என்னடா வேண்டுது?
என்ன ஊர் வண்டி? என்னடா எல்லாம் ஒடியாறது ஓடுறதுமாவே இருக்குதுங்க. அங்க பாரு ஐயா,
சரி, நாமளும் ஒடியாரும் ஓடுவோம்.
இது 4 பேர் 4 பசங்களா? மொத்த பசங்க 4 பேருமா?
ஏன் நாம் பாட்டுக்கு ஒரு குதி குதிப்போம். அந்த டேம்ல
பைன் ஃபாரஸ்ட் பாத்ரூம்
இது
720D.
அதனால அப்படி இருக்கா குவாலிட்டி அப்படின்னு தெரியல. தேனி ரோட்டில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து ஆனைமலை ரோட்டில் வந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேனி ரோட்டில் போகிறோம். அந்த இடத்த பாருங்கள், ஃபால்ஸ் எந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குது. பக்கத்தால் பார்த்தீங்கன்னா Tata tea sales outlet, Tata டீயோடது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. வா சீனரி.
ஒத்தையில போகும் வெட்ட வெளி மேகம் மெட்டெடுத்து பாடாதோ ரெக்க விரிச்சு, சித்தெரும்பு போடும் நட்சத்திர கோலம் சொல்லெடுத்து வீசாதோ ஒன்ன ரசிச்சு.
நான் இந்த நான் விளாக கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
போடாடே, ட்ரிப் முதல்ல வச்சு ட்ரிப்பே கம்ப்ளீட் பண்ண முடியல. கொண்டா ஓ இருக்கு பாரு, எங்களுக்குன்னே வந்து சேர்ந்துருக்கு. நான் 5 மணிக்கு வீட்டுக்கு போறவாளா, எதுக்குடா ட்ரிப் போறீங்க?
என்னை இப்படியே காட்டாத, எனக்கு ஒரு மாதிரியே இருக்கு.
ஏதோ திருவண்ணாமலை நாளைக்கு போகணுமாம்மா. ஐயோ எங்க அம்மா பேசுவாங்கண்ணா, எங்க அப்பா பேசுவாங்கண்ணா, அப்புறம் ஏன்டா மூணார் வரீங்க?
எல்லாமே தூங்கி வந்து என்ன
அவ்வளோதாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடாக ட்ரிப் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே சுற்றல. காலையில் போனோம், எல்லாம் சம்பவமாகவே முடிஞ்சிருச்சு இந்த ட்ரிப்பை பொறுத்த அளவுக்கு. ஃபர்ஸ்ட் ட்ரிப் எல்லாமே சம்பவத்திலே சம்பவத்தோட ரொம்ப சம்பவமாகவே முடிஞ்சிருக்குது. காலங்காத்தால யானையை பார்த்தோம், ஒரு நல்ல வெயில் வந்துருச்சே நினச்சோம், சாவி தொலைஞ்சது. அதுக்கப்புறம் போனால் உள்ள ஒரு இன்னொரு வேலையை உள்ளே போயிருந்தோம். அங்கேயும் அந்த வேலை நடக்கவே இல்லை. ஒரு பர்சனல் ஒரு வேலை இருந்துச்சு, அதுவும் நடக்கலை. அதுக்கப்புறம் சரி சுற்றி பார்க்கலான்னு போனோம். உடனே ஐயோ எங்கள் அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா கிளம்பணுன்னாக்கு ஒன்று இருக்கு பாருங்க. இதை அடிச்சு பிடிச்சி கிளம்பி வந்துருச்சு. அவ்வளோதான், முடிஞ்சே போச்சு, கிளம்பியாச்சு. தேனி வழியே இறங்கணுங்காட்டி நல்லா இருந்துச்சு. போகும்போது இப்படி உடுமலைப்பேட்டை வழியே போனோம். இப்போ வந்து இதை தேனி வழியே இறங்குனங்காட்டி செம்மையான ஒரு ரூட் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. அது இவனுங்க எங்கேயுமே சுத்த முடியாமல் கிளம்புனங்காட்டியே ஒரு மைண்ட் செட்டில் விளாகே கம்மி எடுக்கல. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு
இங்க நிக்குது.
அவ்வளோதான் கைஸ். இந்த குரூப்போட மறுபடியும் இன்னொரு ட்ரிப் ஒன்று கண்டினியூ பண்ணுவோம். பாய் பாய், டாடா. ஃபோன் எங்கப்பா? எவனாச்சும் ஃபோனு வீடியோ எடுக்கிறேன்னு எங்க அந்த ஃபோனு? ஒரு மனசை எவனாச்சும் வீடியோகிராஃபி பண்றேன்னு ஃபோன் எந்த அளவுக்கு நொறுக்குவானா? ரோட்ல மாட்டா வண்டிக்கார ஏறிட்டு போயிட்டா. அவ்வளோதான், சுக்குச்சோரா போய் விட்டது. ஸோ இதுதான் எல்லாமே சம்பவம். ஸோ தொடர்ந்து பேட் வைப்பாக இருந்துச்சு. அப்புறம் இவனும் வீட்டுக்கு போகணுன்னா திருவண்ணாமலை போகணுன்னா அப்படின்னா சரி சாமி விஷயத்தில் ரொம்ப இது பண்ணக்கூடாதுன்னு விட்டு கிளம்பி வந்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு கம்பேக்கோட ஃபஸ்ட்டு வீடியோவே நாசமாக போச்சுன்னு வேணால் தெரியுது. அவ்வளோதாங்க.